மஹா ஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய விலாசம். காப்புச் செய்யுள். சர்க்குருநாதா என்றன் சத்திய தேவே போற்றி. அற்புத கவிதை செய்ய ஆற்றலை தந்தே வாழும் சிற்பரத் திருவே ஞானச் செம்மணிச் சுடரே போற்றி. கற்பகக் கருவே தெய்வக் கருமலை பழமே போற்றி. சர்க்குருநாதா என்றன் சத்திய தேவே போற்றி. அற்புத கவிதை செய்ய ஆற்றலை தந்தே வாழும் சிற்பரத் திருவே ஞானச் செம்மணிச் சுடரே போற்றி. கற்பகக் கருவே தெய்வக் கருமலை பழமே போற்றி. அற்பனென் அறிவில் ஆடும் ஆதியின் முதலே போற்றி. நற்பதத் துகளே நாவில் நடமிடும் ஒலியே போற்றி. பற்பல பிழையில் புரளும் பாவியேன் பாவில் காப்பாய் சுற்றியே வருவாய் ஞான சூரிய குருவே போற்றி. அற்பனென் அறிவில் ஆடும் ஆதியின் முதலே போற்றி. நற்பதத் துகளே நாவில் நடமிடும் ஒலியே போற்றி. பற்பல பிழையில் புரளும் பாவியேன் பாவில் காப்பாய் சுற்றியே வருவாய் ஞானச் சூரிய குருவே போற்றி. மகாஸ்ரீ சூரிய விலாசம். மாசற்ற மணிமந்திர மைவிழிச்சாசனம் மாணிக்க மௌன கமலம். மாசற்ற மணிமந்திர மைவிழிச்சாசனம் மாணிக்க மௌன கமலம். மாதவ தெய்வீக மாமரை ஆசனம் மரகத பச்சை உதயம். மாசற்ற மணிமந்திர மைவிழிச்சாசனம் மாணிக்க மௌன கமலம். மாதவ தெய்வீக மாமரை ஆசனம் மரகத பச்சை உதயம். வீசுமொழி மெய்ஞான வேத வெளி ரகசியம் வைர வைடூரிய வதனம். வீசுமொழி மெய்ஞான வேத வெளி ரகசியம் வைர வைடூரிய வதனம்.
வேத வேதாகமம் விழியான நூதனம் வெளியான புஷ்பராகம். வீசுமொழி மெய்ஞான வேத வெளி ரகசியம் வைர வைடூரிய வதனம். வேத வேதாகமம் விழியான நூதனம் வெளியான புஷ்பராகம். தூசற்ற துரியமும் துரிய துரியாதீத தோத்திர கமல நீலம். தூசற்ற துரியமும் துரிய துரியாதீத தோத்திர கமல நீலம். துடிதுடிப்பாகின்ற தெய்வீக சத்தியம் துவளாத ஜோதி பவழம். தூசற்ற துரியமும் துரிய துரியாதீத தோத்திர கமல நீலம். துடிதுடிப்பாகின்ற தெய்வீக சத்தியம் துவளாத ஜோதி பவழம். ஆசியை தந்தெனை ஆள்கின்றதைச் சொன்ன ஆதிமெய் ஞான குருவே. ஆசியை தந்தெனை ஆள்கின்றதைச் சொன்ன ஆதிமெய் ஞான குருவே. அற்புத விலாசமாய் ஆன கண்மணி காட்டி அருளீந்த பாத சரணே. ஆசியை தந்தெனை ஆள்கின்றதைச் சொன்ன ஆதிமெய் ஞான குருவே. அற்புத விலாசமாய் ஆன கண்மணி காட்டி அருளீந்த பாத சரணே. அற்புத விலாசமாய் ஆன கண்மணி காட்டி அருளீந்த பாத சரணே. சகலமும் சித்தி பெறும்.
மஹா ஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற தொடர் ஞான அருட்கவிப் பொழிவில் இன்றைய தினம் சூரிய விலாசம். கண்ணுக்குத் தெரியும் சூரியனுக்கு எதற்காக விலாசம்? கண்ணுக்குத் தெரியும் சூரியனுக்கு எதற்காக விலாசம்? கண்ணுக்குள் சுழலும் களிம்பு அணுகாத கனலான சூரியனுக்கு என்ன விலாசம்?
கண் கடந்த சூரியனுக்கு ஏது விலாசம்? கண்ணே சூரியனாய் அதிரும் மென் அதிர்வான ஆதிஸ்ருதிக்கு எந்த விலாசம்? அதுதான் மகனே மகாஸ்ரீ இருப்பின் ஞான விலாசம், ஞான பிரம்மாண்ட விலாசம், விசாலமான கால விலாசம், ஓங்குதலுக்கான அகிலாண்ட அகண்ட ஏக விலாசம், நொடி நொடியாய் யுகம் அளக்கும் வியாபக ஞாபகத்தின் கல்பாந்த கோடிகால யுக விலாசம், உலக ஒளி மையத்தின் சூரிய விலாசம், பிறவி பயன் உணர்த்தும் பிரம்ம விலாசம், 14 சீர்விருத்தமாய் அதிர்ந்து கொண்டே இருக்கும் பரமபதி விலாசம், பரமானந்த விலாசம். உணர்ந்து கொள் கண்ணா, ஜென்மலாப விலாசம்.
சின்மயம் சிற்பரம் செங்கமல பொற்பதம் ஜென்மசாபல்ய நிலையம் சிவமணிக்காரணம் சீரிளம் பூரணம் ஜெயஜோதி பரிபாலனம் என்மயம் உண்மயம் ஏகாந்த விண்மயம் இருவுதய பாரிஜாதம் இதயாசனம் ஞான ஏகாட்சரம் அந்த எழிலமிர்த சங்கீர்த்தனம் பொன்மயப் புதையலாய் பூக்கின்ற புண்ணியம் பூமி பிரகாச நளினம் புருவத்து மேடையில் பூவாசனம் கொண்ட பூகோளமான நயனம் அன்னையாயத்தனாய் ஆகின்றதைச் சொன்ன ஆதிமை ஞான குருவே அற்புத விலாசமாயான கண்மணி காட்டி அருளீந்த பாதசரணே. கற்பகம் காருண்ய கருநிறப் பெட்டகம் கைவல்யமான மதுரம் கர்ப்பத்தில் உருவான கலையான காவியம் கருவாகி நின்ற அமரம் தற்பரம் தத்துவம் தார்மீக சத்தியம் தவமணி தீபவதனம் தாரணி மனோகரம் தணலான கோகிலம் தகதகத்தாக பிம்பம் விற்புருவ மத்தியில் விளையாடி வெளி நின்ற வேத சன்மார்க்க பீடம் வட்ட வடிவாகின்ற வெட்ட வெளி சீதனம் விழியான அமுத கலசம் அற்புதம் அற்புதம் ஆகின்றதைச் சொன்ன ஆதிமை ஞான குருவே ஆனந்த மெஞ்ஞான கண்மணி அதைக் காட்டி அருள்கின்ற பாதசரணே. மாசற்ற மணிமந்திர மைவிழிச்சாசனம் மாணிக்க மௌன கமலம் மாதவ தெய்வீக மாமரை ஆசனம் மரகத பச்சை உதயம் வீசுமொழிமெஞ்ஞான வேத வெளி ரகசியம் வைர வைடூரிய வதனம் வேத வேதாகமம் விழியான நூதனம் வெளியான புஷ்பராகம் தூசற்ற துரியமும் துரிய துரியாதீத தோத்திரக் கமல நீலம் துடிதுடிப்பாகின்ற தெய்வீக சத்தியம் துவளாத ஜோதி பவழம் ஆதியை தந்தனை ஆள்கின்றதைச் சொன்ன ஆதிமை ஞான குருவே அற்புத விலாசமாயான கண்மணி காட்டி அருளீந்த பாத சரணே.